ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் அக்டோபர் 1, 2024, இன்று செவ்வாய். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். 1, டேஸ் தலைவாசல் மிதியாதே. இது சொல்லுவாங்கள்ல, மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்ட்டு. மதியாதார் சில பேர் அப்படியே தாண்டி குடிச்சு போயிடுவாங்க, மிதிக்கல மாட்டாங்க. ஓகே, 1 மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. மகனின் மனைவி, மகனின் மனைவி மருமகள் தான், மருமகள். 3 கீழிருந்து மேல் யாழ முடியுது. தேநீர் வேறொரு சொல், தேநீருக்கு வேறொரு சொல், அது வந்து சாயா. 4 கீழ் 5 கீழிருந்து மேல் இருள முடியுது. இது இருந்தால் சித்திரம் வரைய முடியும். நேற்று கூட அதை கேட்டிருந்தாங்கப்பா, திரும்ப ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்ட்டு. சரி, 4 இடமிருந்து வலம் சூழ முடியுது. பிரியாணி செய்ய டேஸ் மதி ரக அரிசி, பாசுமதி ரக அரிசி. சரி, 4 மேலிருந்து கீழ் பால் ஆரம்பிக்குது. பசு தரும் சத்துணவு, பசு தரும் சத்துணவு பால். இங்கே கல்லுன்னு இருக்குது. 7 இடமிருந்து வலம் கடலில் செல்ல உதவும் கல், அந்த கல் கப்பல். 14 கீழிருந்து மேல் பேல முடியுது. என்னன்னு பார்க்கலாம். முதல் நாளே கடையில் இது உச்சத்தை தொட்டது சரியாக இல்லை. உச்சத்தை தொட்டு தான்ப்பா முதல் நாளே. என்னது அது? பேர் இருக்குது, விற்பனை தான். அது சரியாக இல்லைன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து கலைந்திருக்கின்ற வார்த்தை விற்பனை. பே இங்கே இருக்குது, அப்போ நையை இங்கே போட்டுடுறேன். அப்படி என்ன கடையாக இருக்கும்? 2 கடையில் தான் கூட்டம் நிற்கிது. ஒன்று டாஸ்மாக்கு, இன்னொன்று பிரியாணி கடை நம்ம ஊரில். இதில் ஏதோ ஒரு கடையில் விற்பனை உச்சத்தை தொற்றுக்குதான். 14 வலம் இருந்த இடம் வீல ஆரம்பிக்குது. பாம்புக்கு பல்லில் இது, பாம்புக்கு பல்ல விஷம். 18 கீழ் இருந்து மேல் இம்ல முடியுது. சிவபெருமானுக்கு உகந்த இலை, சிவபெருமானுக்கு உகந்த இலை வந்து வில்வம், வில்வம். 18 இடமிருந்து பலம் வீல ஆரம்பிக்கும். வேதாளத்தின் நண்பன், வேதாளத்துக்கு ஃப்ரெண்டா, அதே ஒரு பேய், அந்த பேய்க்கு ஒரு பேய், இன்னொரு பேய் ஃப்ரெண்டாக இருக்குது அப்படிங்கிறாரு. வீல ஆரம்பிக்குது. அது வந்து விக்ரமாதித்யன் சொல்ல வராங்க. ஆனால் விக்ரமாதித்யன்லாம் வந்து வேதாளத்துக்கு ஃப்ரெண்ட்லாம் கிடையாது. அதை அவர் பிடிச்சிட்டு போகிறது வந்து அதை பலி கொடுக்கறதுக்காக அப்படின்னு கதை வரும். இது நிறைய படிச்சிருப்பீங்க. முன்னாடிலாம் வந்து அம்புலி மாமான்னு ஒரு கதை வந்து ஒரு புக் வந்தது, நான் சின்ன வயசில் படிச்சிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விக்ரமாதித்தன் அப்படியே மரத்தில் ஏறி வார அந்த மாதம் மாதம் வந்து அந்த கதையில் வந்து வரும். விக்ரமாதித்தன் வந்து வேதாளத்தை பிடிச்சி கூட்டு போவார், திரும்ப பறந்து போயிடணும். நான் கூட யோசிப்பேன், போனால் போதுன்னு விட்டு போக வேண்டியது, மாதம் மாதம் போய் அந்த வேதாளத்தை பிடிச்சி தூக்கிட்டு வர்றாரு முருங்கை மரத்தில் ஏறி அப்படின்ட்டு. சரி, இது விக்கிரமாதித் இல்லை, விக்கிர வராது, விக்ரமாதித்தன், விக்ரமாதித்தன் போட்டுடலாம். விக்ரமாதித்தன்.
சரி, 19 கீழிருந்து மேல் மான ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். 19 பெண், பெண் வந்து மது. 17 வலம் இருந்த இடம் தூள முடியுது. அவனுக்கு சூது டேஸ் தெரியாது, சூது வாது தெரியாது. சரி, இங்கே வந்து திவான்னு இருக்குது. இல்லை, இப்படி வருது, வாதின்னு வருது. 9 மேலிருந்து கீழ். மந்திர தந்திர வேலை தெரிந்தவன் செய்பவன். மந்திர தந்திர வேலைலாம் செய்கிறவன் வந்து என்ன வாதி? மந்திரவாதி தான், மந்திரவாதி. அப்புறம் இதையும் முடிச்சிடலாம். 15 தீல ஆரம்பிக்குது. செருப்பு இல்லை, தினசரி. 15 தினசரி தீல ஆரம்பிக்குது. தினம். 9 மேலே ஆரம்பிக்குது. என்னென்னு பார்க்கலாம். 9 மக்கள் தீர்ப்பே டேஸ் தீர்ப்பு. இது வந்து தோற்று போன அரசியல்வாதிகள்லாம் சொல்லுவாங்களா எலெக்ஷன் முடிஞ்சோடனே, மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு, இதை தலை வணங்கி ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்வாங்க. மகேஷன் தீர்ப்பு. சம்முன்னு இருக்குது. 11 மேலே இருந்து கீழ். பூக்களின் தொகுப்பு பூச் டேஸ், அந்த பூச்சரம். 10 கீழிருந்து மேல் கேல ஆரம்பிக்குது. கெடுவான் டேஸ் நினைப்பான், கெடுவான் கேடு நினைப்பான். 12 கீழிருந்து மேல் இன்ல முடியுது. என்னன்னு பார்க்கலாம். மெல்லிய ஆங்கிலத்தில், மெல்லிய அப்படிங்கிறது வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? இன் ரெண்டே எழுத்தில் சொல்லணும். தின், திக்கு, தின்னு ரெண்டு தான். திக்குன்னா தடிமனாக இருப்பது, தின்னுன்னா வந்து மெலிசாக இருக்கிறது. இங்கே திர அப்படின்னு வருது. 13 வலம் இருந்த இடம் பார்க்கலாம். நரி டேஸ் இம் மிக்க விலங்கு. நரி வந்து திறம் மிக்க விலங்கு. என்ன திறம்? தந்திரம் மிக்க விலங்கு. சரி, அப்படியே இங்கே போயிடலாம். 13 கீழிருந்து மேல் என்னென்னு பார்க்கலாம். தேல ஆரம்பிக்குது. யானையின் பல் விலை உயர்ந்தது. யானையின் பல் வந்து யானையின் தந்தம் தான் அது. தந்தம், இது விலை உயர்ந்தது. 8 இடமிருந்து பலம் தேல முடியுது. நல்லவர்களை டேஸ் விற்கணும். நல்லவர்களை இப்போல்லாம் தயாரிக்க தான் செய்யணும், தானாக வர மாட்டேங்குது. ஆனால் இங்கே தரிக்கணும்னு இருக்குது, ஆதரிக்கணும் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். நல்லவர்களை ஆதரிக்கணும். 8 கீழ் இருந்து மேல் ஆன ஆரம்பிக்குது. தயார் நிலை டேஸ்தம். தயார் நிலை வந்து ஆயத்தம். ஆயத்தம் இங்கே எம்னு முடியுது. 6 இடமிருந்து வலம். நம் உடலில் இருக்கும் இடைவிடாமல் துடித்து கொண்டிருக்கும் ஒரு விருப்பு. நம்ம உடம்புல இருக்குதான்ப்பா, துடிச்சிக்கிட்டே இருக்குது அது லேப்டாப்னு. அது வந்து இதயம். இதயம். சரி, அப்படி இங்கே பார்த்தரலாம். 2 மேலிருந்து கீழ் இல்லை, 6 கீழிருந்து மேல் பார்க்கலாம். வட மாநில மொழி ஈல ஆரம்பிக்குது. இந்தின்னு சொல்ல வராங்க. வட மாநிலத்திலேயே நிறைய மொழிகள் இருக்கின்றன, ஹிந்தி மட்டும் இல்லை. ஸோ ஹிந்தி வந்து பொதுவாக பேசுகிறாங்க, பட் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனியாக மொழி இருக்கிறது. பஞ்சாபில் பஞ்சாபி இருக்குது, ராஜஸ்தான்லேயே 2-3 டயலெக்ட் இருக்குது அப்படிங்கிறாங்க, குஜராத்தி இருக்குது. ஸோ 2 இடமிருந்து வலம் தீன்னு பார்க்கலாம். தீ வந்து விபூதி என்றும் சொல்லலாம். விபூதி, விபூதி அடிக்க பார்க்குறாங்கப்பா. தீ, தீ வந்து திருநீர், திருநீர். சரி, அப்படியே இங்கே போயிடலாம். 16 மேலிருந்து கீழ் இன்னில் முடியுது. என்னென்னு பார்க்கலாம். முந்தா நாள் பெஞ்ச மழையில் நேற்று முளைச்ச, இது வந்து யாரையோ இப்போ திட்டுற மாதிரி இருக்குது. முந்தா நாள் பெஞ்ச மழையில் நேற்று முளைச்ச காலாண்டா நீ என்கிட்ட போட்டிக்கு வரியா அப்படின்னு டைலாக் சொல்கிற மாதிரி இருக்குது. இது யாருக்கும் ஒரு மெசேஜ் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் ஆசிரியர் வந்து. இது என்ன மெசேஜ் யாருக்குன்னு முழுசாக புரிய மாட்டேங்குது. சரி, இது நேற்று முளைச்ச காளான் தான் அது. முடிஞ்சால் போட்டு சூப் போட்டு குடிங்க. காளான். 16 இடமிருந்து வலம் கால ஆரம்பிக்குது. செருப்பு, செருப்பு வந்து காலணி. 20 கீழிருந்து மேல் நீள முடியுது. அண்ணனின் மனைவி, அண்ணனின் மனைவி வந்து அண்ணி தான். எங்கள் ஊர் பக்கத்தில் மதனின்வாங்க, அண்ணி. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன், ஏதாவது சிறு வார்த்தைகள் விடுபட்டிருக்கிறதான்ட்டு. இல்லை, எல்லாத்தையும் நிரப்பியாச்சு. அவ்வளோதான். நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் கடந்த ஞாயிறன்று வந்த பரிசு போட்டிகள், தினமலர் வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து புதிர், அப்புறம் தினத்தந்தி தேவதையில் வந்த 2 பரிசு போட்டிகள், இதற்கான விடைகள் வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோக்குள்ளே சேனலுக்குள்ளே போனீங்களா நீங்களும் பார்க்கலாம். அந்த விடைகளுக்கான விடைகளை அவங்களுக்கு பரிசுக்கு அனுப்பி வைங்க. கமெண்ட்ஸை எனக்கு அனுப்பி வச்சுருங்க. அப்புறம் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.